வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் அம்பேத்கரின் மாணவன். அடுத்தடுத்து அரங்கேறும் ஆணவ படுகொலைகள், ஆணவ படுகொலைகளுக்காக தனிச்சட்டம் இயற்றுமா தமிழக அரசு என்ற தலைப்பில் தான் இன்று உரையாட உள்ளோம். அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நெல்லையிலே தீபக் ராஜா என்ற ஒரு இளம் போராளி படுகொலை செய்யப்பட்டார், ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னையிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இன்னும் பல தலித் மாணவர்களும் தலித் இளம் போராளிகளும் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். இதற்காக பல நீண்ட காலங்களாக கோரிக்கை எழுந்து வந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பாராளுமன்றத்திலே கோரிக்கை வைத்தார். ஆணவ படுகொலைகளுக்கு என்று தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே கோரிக்கை வைத்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சட்டமன்றத்திலே காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் கோரிக்கை வைத்தார். ஆனால் இன்றளவும் தனிச்சட்டம் என்பது, ஆணவ படுகொலைக்காக தனிச்சட்டம் என்பது இயற்றப்படாமலே உள்ளது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட பாஜக நிர்வாகி அவர்கள் இருசக்கர வாகனங்களில் செல்லும்போது மன்மோகன் அவர்கள் அவர்களை வழிமறைத்து வெட்டி படுகொலை செய்தனர். என்னடா அவன் விசிகால இருந்துட்டு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? எங்கள் தலைவர் அவர்கள் சொல்வது என்னவென்றால், எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார். எதிரிகளை வெட்டி கொலை செய்ய சொல்லவில்லை. ஆகையால் எங்கள் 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 எதிரிகளை கருத்தியல் முரணோடு எதிர்ப்பது தான் எங்கள் வழக்கமே தவிர கத்தியோடு எதிர்ப்பது எங்கள் வழக்கமல்ல. எனவே தமிழ்நாடு அரசு இதனை கருத்தில் கொண்டு ஆணவ படுகொலைகளுக்கென தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று வேண்டுதல் விடுக்கிறேன்.